சரசமோகன சங்கீதாமித சாரலில் மான்குயில் கூவுது பார். சரசமோகன சங்கீதாமித சாரலில் மான்குயில் கூவுது பார். சுவையில் தேனிசை கேட்பவர் யாவரும் சித்திரமாகும் விசித்திரம் பார். சுவையில் தேனிசை கேட்பவர் யாவரும் சித்திரமாகும் விசித்திரம் பார். சரசமோகன சங்கீதாமித சாரலில் மான்குயில் கூவுது பார். சந்தையிலே விற்கும் பொருளல்ல கீதமே. ஆ, ஆ, சந்தையிலே விற்கும் பொருளல்ல கீதமே. சந்தையிலே விற்கும் பொருளல்ல கீதமே. சந்தையிலே விற்கும் பொருளல்ல கீதம். சிந்தையிலே எழும் ஜீவலயம். சந்தையிலே விற்கும் பொருளல்ல கீதம். சிந்தையிலே எழும் ஜீவலயம். சுந்தரவான்கவி சுகக்குரலில் எழும் சுதந்திரநாதமே சங்கீதம். சுதந்திரநாதமே சங்கீதம். சரசமோகன சங்கீதாமித சாரலில் மான்குயில் கூவுது பார். மந்த மேகங்கள் மாமழை பொழியும் விந்தையாமையில் வளைந்தசைந்தாடும். மந்த மேகங்கள் மாமழை பொழியும் விந்தையாமையில் வளைந்தசைந்தாடும். மந்த மாருதம் மலர் மிசை நாடும். மந்த மாருதம் மலர் மீசை.
விளையாட்டுக் கழக வீரர் சுரேஷ். விளையாட்டுக் கழக வீரர் மே.
மியான் மியான்.
விளையாட்டுக் கழக வீரர் ரஃபீக்.
தேன் கவிதை தூதுவிடும் நாயகனே மாயவனே, நூலிடையை ஏங்கவிடும் வானமுத சாகரனே.
நீதானே நான் பாடும் சுகமான ஆகாசவாணி, பாடாமல் கூடாமல் உறங்காது ரீங்காரத்தேனி.
தடைகளை கடந்தினி மடைகளை திறந்திடவா.
இன்னும் என்னை என்ன செய்ய போகிறாய் அன்பே அன்பே?
ஆஹா, என்னை கண்டால் என்னென்னவோ ஆகிறாய் முன்பே முன்பே.
குளிர்களை பற்றி எஸ் ஜானகி அவர்கள் பாடலாகவே உங்களுக்கு கூறினார். இப்பொழுது திருமதி பாக்கியநாதன் அவர்கள் எஸ் ஜானகி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவித்துக் கொள்கின்றார்.
ஐரோப்பிய நாடுகளுக்கு முதன் முதலாக விஜயம் செய்த திருமதி எஸ் ஜானகி அவர்களுக்கும் மற்றும் அவரது குழுவினர்களுக்கும் எல்லாம் வல்ல ஆண்டவன் அருளால் சகல சௌபாக்கியம் பெற்று நீண்ட ஆயுளும் பெற்று வாழ வேண்டும் என்று ஆசீர்வதித்து வினிதா ஆட்டோமொபைல் சார்பில் இப்பொன்னாடியை வாழ்த்தி கௌரவிக்கின்றோம்.
அமோகமாக கரகோஷம் செய்து வரவேற்றுக் கொள்ளுங்கள் அன்பான ரசிக பெருமக்களே. மிக்க நன்றி திருமதி பாக்கியநாதன் அவர்களே.